நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நம்மளுடைய தளத்தில் அந்த சுவாரஸ்யமான சில அனுபவங்களை போட்டுகிட்டே வரோம். அதில் தொடர்ச்சியாக ஒரு நம்மளுடைய சேனலை ரொம்ப ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறவங்க ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க. அதாவது திடீர்னு எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சுங்க, என்னோடய கணவருக்கு புரை ஆப்ரேஷன் பண்ணோம், இப்போது திடீர்னு ரத்த கசிவு இருப்பதாக சொல்கிறாங்க. அதன் விளைவாக என்ன ஆகுதுன்னா மிகப்பெரிய அளவில் அவருக்கு அந்த கண் பாதிப்பு ஏற்படும்னு சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னாங்க. ஒரு கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணது என்ன சொல்கிறாங்கன்னா, ரத்த கசிவு இருக்குது, சில நேரத்தில் பார்வையே கூட போயிடும், இல்லாட்டி ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னு. நான் என்ன சொன்னால், நீங்கள் அவருக்கு வந்து எல்மும் ஹார்ன்பீமும் கொடுங்க, நீங்கள் வந்து நீங்கள் rock water, water violet, gentian இந்த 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 மூணு விஷயம் வந்து நீங்கள் கவனமாக குறித்து வச்சுங்க. அதாவது rock water, gentian, water violet, இந்த மூணும். ஏன்னா டாக்டர் கூட சம்மந்தப்படும் போது, இல்லை டாக்டர்கிட்ட போகும்போது, இல்லை ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது இந்த மூணு வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுது. மிக அற்புதமாக வேலை செய்கிறதுல இந்த மூணு ஒன்று கொடுத்துட்டு நான் சொல்லிட்டு விட்டுட்டேன். அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய மன உளைச்சல் ஆகிடுச்சு அந்த ஃபேமிலிக்கே இந்த நிகழ்வு. இவங்க எடுக்க மட்டும் சொன்னேன் எடுக்க மட்டும் சொன்னேன் நீங்கள் எடுத்துகிட்டே வாங்க, என்ன பண்ணுறதுன்றதை அடுத்தடுத்த ரெமடியை எப்படி சூஸ் ஆகுதுன்னு பார்க்கலான்னு சொல்லி விட்டுட்டேன். ஒரு அதாவது அவங்களுக்கு இவர் தான் வந்து மிக முக்கியமான ஆள், சம்பாதிக்கக்கூடியவர், அப்புறம் நிறைய விஷயங்களை வந்து செய்யக்கூடியவர், நிறைய விஷயங்கள் இன்னும் முடிக்க வேண்டியிருக்குது, கண்ணு போ எதனா பாதிப்பு வந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய பாதிப்பு வரும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்க இப்போ மகள் மற்றும் உறவினர்கள் எல்லாரும் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாயிட்டாங்க. ஆனால் இந்த ரெமடி இவங்க எடுத்துக்கிட்டே வந்திருக்காங்க. அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டே வந்தோம். அதே மாதிரி தேவைப்படும் போது ரெட் செஸ்னட் ஆட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னோம். அப்போ திடீர்னு ஒரு நாள் என்னாச்சுன்னா, ஒரு டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் திருச்சிக்கு போனால் திருச்சிக்கு போய் ஒரு டாக்டரை பார்க்கணும், அவங்க பார்த்தா தான் நீங்கள் வந்து சரியாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு டாக்டர் போய் கன் கன்சல்ட் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அது அவ நீங்கள் இன்ஜெக்ஷன் போட்டால் தான் சரியாகும், இல்லாட்டி கண்ணே போயிடுன்றாங்க. அதுக்கு அன்றைக்கே வந்து இன்னொரு டாக்டர் பார்க்கும்போது அதே விஷயத்த சொல்லியிருக்காங்க, கண்ணு போயிடுன்னு. இவங்க என்ன பண்ண திருச்சிக்கு போகிறதுக்கு தயாராகிட்ட நிலையில் அவங்க உறவினர்கள் திருச்சியிலேருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஏதோ வந்து ஒரு அரசியல் மாநாடோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா உள்ளே பார்க்க முடியாது, அதனால் நீங்கள் திருச்சி டாக்டரை தொடர்பு கொண்டு கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கிளம்புறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திருச்சி டாக்டருக்கு கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி எங்கள் ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி இருக்குங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு. அதுக்கு அவர் என்ன, நீங்கள் ஏன் திருச்சிக்கு வரீங்க, என்னோடய நண்பர் என் கூட கிளா பேட்ச்மேட்டு சேலத்தில் இருக்கார், அவரோட நம்பர் கொடுத்து நீங்கள் இதை பாருங்கள், அவரை பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போய் பார்க்க சரின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஆகிடுச்சு. நேராக போய் பார்த்துருக்காங்க. டாக்டர் வந்து அவருக்கு அவரை பார்த்துட்டு முள்ள ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ஒரு ஒரு வாரத்தில் வந்து இது சரி கண்ட்ரோலுக்கு வந்துடும், நீங்கள் இன்ஜெக்ஷனும் போட தேவையில்ல, எதுவும் பண்ண தேவையில்ல, சின்னதாக ஒரு லேசர் ட்ரீட்மெண்ட் மாதிரி கொஞ்சம் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இது வந்து எந்த விதமான பாதிப்பும் வராது அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க. அவங்க சொன்ன க தகவல் என்னென்னா, எங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ரிலீஃப் தந்தது. இப்போது இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அவருக்கு ஆப்ரேஷனும் இல்லை, எந்த விதமான கஷ்டமும் இல்லை, இப்போ நல்லா இருக்கிறார். இதில் என்ன தகவல் அப்படின்னா, எந்த வித சூழ்நிலையாக இருந்தாலும் இது ஒரு மனநிலையும் அதிர்வலையும் ஏற்படுத்துது. வெளிப்புற அதிர்வலையிலே இருக்கிற விஷயங்களை போராடாமல் உள்ளுக்குள்ளே நமக்கு இந்த நிகழ்வால், இந்த குடும்ப நிகழ்வால், இந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு சிக்கலால் நம்மளுடைய மனநிலை என்ன உருவாகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது நமக்கு சரியான தகவலை சொல்லணும். அதுக்கு வந்து குடும்பம் சார்ந்த விஷயங்கள் தான் ஜென்ஷனு. அதாவது மிகப்பெரிய அளவில் திடீர்னு ஒன்று நடந்திருக்கு இல்லையா, திடீர்னு ஒரு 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 பிரேக் மாதிரி, திடீர்னு ஒரு சந்த பிரச்சனை மாதிரி, அதை வந்து தடுத்து நிறுத்து ஜங்ஷன். இந்த ராக் வாட்டரும் வாட்டர் வயலட்டும் என்ன பண்ணுன்னா, நமக்கு கொடுக்கக்கூடியவர்கள், அதாவது காம்ப்ளிமெண்ட்டாக பண்ணக்கூடியவங்க, நமக்கு ஒன் டு ஒன், அதாவது ஒரு விஷயத்தை நம்ம கேட்குறோம், ஒருத்தர்கிட்ட ஒரு பயனாக கேட்குறோம் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நடத்தி கொடுங்கன்னு கேட்குறோன்னா அது ஜங்ஷன் சூப்பராக ஒர்க் ஆகும். வாட்டர் வயலட்டு என்ன பண்ணால் நல்ல கம்யூனிகேஷனை வந்து டாக்டர்கிட்ட ஏற்படுத்தும். அவர் ஃபோக்கஸ்டாக பார்த்து கவனித்து நம்மளை வந்து ட்ரீட் பண்ணுவார். அதே மாதிரி தேவையில்லாத செலவில் நடத்த விடாமல் பண்ணும். இன்னொன்று ராக் வாட்டர் என்னன்னா நுட்பமாக சரியாக வந்து உங்களுக்கு கணிக்கிறது, கணித்து உங்களுக்கு சொல்லக்கூடிய தன்மையை வந்து இந்த ராக் வாட்டர் பண்ணி கொடுக்கும். அவருக்கு வந்து எல்முன்றது வந்து கொடுத்ததுக்கான காரணம் என்ன, எதுலாம் டபுளாக இருக்கும் உடம்புல, அதில் ஒன்று பாதிச்சா எலும்பு கொடுத்தா சரியாகுன்றது நம்முடைய ஃபைண்டிங், அதை கண்டுபிடிப்பு. ஏன்னா நம்ம நேரடியாக அந்த ம மரங்களை பார்க்கும்போது எல்லா கூடுமானவர்கள் எல்லா எலும்பு மரங்களும் பக்கத்தில் பக்கத்தில் டபுள் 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 டபுளாக இருக்குது. அப்போ அதை பார்த்து நம்ம செக் பண்ணும்போது அது இது விலையை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு அந்த மரத்தின் அருகில் போகும்போது ஒரு இன்ட்யூஷன் தோன்றியது காரணமாக கொடுத்து பார்த்து எதுவுமே டபுளாக, அதாவது ரெண்டாக இருக்கும்போது ஒன்று பாதிச்சா இன்னொன்று பா இன்னொன்று பாதிப்படையும் அப்படின்ற நிலையில் வந்து எலும்பு கொடுக்கும்போது மிகப்பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணதை இப்போ சமீப காலத்தில் பார்த்தோம். ஹார்ன்பீம்ன்றது வந்து பார்த்தா கண்ணுக்கும் காதுக்கும் சம்மந்தப்பட்டது. பீம் பீம்ன்றது வந்து ஒலி, அதாவது ஒலி சொல்கிறோம் இல்லையா, லைட்டு, ஒலின்றது வந்து காது. இந்த இப்போது இந்த டபுள் டபுளாக இருக்கிறதுல எதனா ஒரு பாதிப்பு வந்துச்சுன்னா அந்த எல்மும் ஹார்ன்பீமும் சரி வரும்ன்றதை ஒரு சொல்லதோட விளைவு என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு எந்த விதமான பொருளாதார செலவும் இல்லாமல், அதே நேரத்தில் மன உளைச்சலும் இல்லாமல் அவ்வளோ மகிழ்ச்சியாக எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சார், இதுக்கு இது வரைக்கும் எனக்கு நான் நினச்சேன் எனக்கு எதுவுமே பண்ணலையே ஃப்ளவர் ரெமடின்னு, ஆனால் இந்த இது கொடுத்தது வந்து எனக்கு வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயம். நான் அவ்வளோ வந்து ஒரு ஒரு விடுதலையோடு உணர்வோடு ஒரு நிறைவாக இருக்கிறேன், ரொம்ப நன்றி சார் அப்படின்னாங்க. அப்போ நம்ம கூர்ந்து கவனிக்கும் பொழுது இதை எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் பதட்டம் இருக்கும், பயம் இருக்கும், எல்லாம் இருக்கும். அதுக்கு நடுவில் ஒரு ஒரு கவனித்தல் தன்மை வந்து நம்ம வந்து அதாவது கவனித்தல் தன்மை வந்து அதை ரெமெடி எடுக்கும்போது அந்த சூழ்நிலை உடனே மாறுவதை நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வந்து எல்லா அனுபவங்களும் இது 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 போடுவதற்கான காரணம் என்னென்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உலகத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திரும்ப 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 செய்து பழகுதல். அதனால தான் நம்ம என்ன சொல்லிக்கணும்னா, சித்திரமும் கை பழக்கம், செந்தமிழ் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் அப்படின்னு. அப்போது முயற்சி, பயிற்சி, தொடர்ச்சி, வளர்ச்சி அப்படின்ற மாதிரி நாம் இந்த நாலு விஷயம், அதாவது நம்ம டிஎன்ஏலேயே மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செய்யும்போது நம்மளுடைய நம்மளுடைய இந்த தளத்தில் நீங்கள் எல்லாம் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்குள்ளே உள்ளாக்குனதுக்கு காரணம் என்னென்னா, தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செய்து கொண்டே இருத்தல். ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு அப்புறம் எல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உள்ளாக்குவதை நீங்கள் பார்க்க முடியும். அதனால் இந்த அனுபவத்தை எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி சிந்திக்கலாம், இந்த மாதிரியும் நம்ம அணுகலாம் ஃப்ளவர் ரெமடிஸை, இந்த மாதிரி அவங்க இன்னொருத்தர் சிந்திச்சிருக்காங்க, இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது நமக்கு ஒரு தொகுப்பாக வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அனுபவங்கள் வரும்போது நமக்கு இன்ட்யூஷன் டெவலப் ஆகிறத பார்ப்போம். பல்வேறு கோணங்களில் ஒவ்வொருத்தரும் இந்த ரெமடியை, இந்த கான்ஷியஸ்னஸ், ஃப்ளவர் கான்ஷியஸ் அணுகும் விதத்திற்கேற்ற மாதிரி நமக்கு மிகப்பெரிய ஓப்பனிங்ஸை க கிடைக்கும். அதனால் எந்த ஒரு விஷயம், அது எந்த ஒரு ஸ்கில் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த கலையையும் தொடர்ச்சியாக ஒரு காலகட்டம் வரைக்கும், காலைல எழுந்திருக்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு எழுதுறதா இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு நடனமாக இருக்கட்டும், ஒரு ஸ்விம்மிங்காக இருக்கட்டும், இல்லாட்டி படித்தலாக இருக்கட்டும், எதுவையும் வந்து நம்ம முயற்சி எடுத்துட்டோம். அந்த இந்த மூணாவது நாலாவது பந்து தான் ரொம்ப முக்கியம். முயற்சி, அது பயிற்சி, ப்ராக்டிஸு, அதுக்கப்புறம் கண்டினியூஷன். அந்த கண்டினியூஷனும் தான் முக்கியம், அந்த கன்சிஸ்டன்சி. அதனால தான் சாத சாதகன் அப்படின்னா அவன் சாதகன்னா தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருப்பவன். அதை வந்து இந்த சாதகன் வந்து தொடர்ச்சியாக ஒரு சாதனை செய்யும், சாதகத்தை செய்யும் போது அவன் சாதனை பெறுறான். அதாவது தொடர்ச்சியிலேருந்து வள வளர்ச்சி வருது. அந்த அந்த நிலையில் பார்க்கும்போது நம்ம தொடர்ச்சியாக இதை பய பயணப்பட்டுட்டே வரோம். அந்த அந்த பயணத்தின் விளைவாக நமக்குள்ள மாற்றங்கள், சற்றுல மாற்றங்களை நிகழ்த்துவதை நீங்கள் பார்ப்பீங்க. மாற்றம் ஒன்றே மாறாது, தொடர்ச்சி வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். பயன்படுத்த அதாவது இந்த தளத்தை பயன்படுத்தி உள் உங்களுக்குள் இருக்கிற உங்கள் உண்மைத்தன்மையை அறிவதற்கு எப்பொழுதும் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். அந்த முயற்சி உங்களை ஒரு கட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு எடுத்து போய் சேர்க்கும். நன்றி.